பத்தனம்திட்டையில் ஒரு கதை. பத்தனம்திட்டையில் உள்ள ஒரு இருமாடி வீட்டின் மேல் மாடியில் ஜன்னல் அருகே அமர்ந்து புத்தகத்தின் வெற்று பக்கத்தை பார்த்து கொண்டிருந்த போது அருணுக்கு 21 வயது. வெளியே மழை பெய்து நின்றிருந்தது. இலஞ்சி மரத்தின் இலைகளிலிருந்து மழைத்துளிகள் கீழே விழும் மெல்லிய ஒலி அவன் காதுகளில் பதிந்தது. ஒவ்வொரு துளியும் பூமியில் விழும்போது ஒரு கவிதை பிறக்கிறது என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவனது பேனாவின் நுனியில் வார்த்தைகள் வராமல் தயங்கின. கீழே சமையலறையில் அம்மா பாத்திரங்களை அடுக்கி எரியும் சத்தம் கேட்கப்பட்டது. அப்பா வளைகுடாவில் இருந்து அழைக்கும் நாட்களில் அம்மாவின் கோபம் அதிகரிக்கும். அப்பாவின் கரடுமுரடான குரல் தொலைபேசியில் கேட்கும்போது அம்மாவின் நெற்றியில் நரம்புகள் இறுகுவதை அருண் பலமுறை பார்த்திருந்தான். அவனை ஏதாவது வேலைக்கு போகச் சொல். இன்ஜினியரிங்குக்கு சேர்த்தது கவிதை எழுதி நடக்கவா? ஊர்க்காரர்கள் முன்னால் எனக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அப்பாவின் வார்த்தைகள் தொலைபேசியில் இருந்து இல்லாமல் அவனது காதுகளில் நேரடியாக ஒலிப்பது போல உணர்ந்தான். இந்த வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் அவனது கனவுகள் மூச்சு திணறின. அப்பா அனுப்பிய பணத்தின் வாசனையே இந்த வீட்டுக்கு இருந்தது. அம்மாவின் அன்புக்கு புலம்பல்களின் சுவை இருந்தது. பக்கத்து வீட்டு ஷியாமின் மகன் ஒரு வருடமாக வேலைக்குப் போய்க் கொண்டிருக்கிறான். உனக்கு இன்னும் இந்த புத்தகமும் பேனாவும் போதுமா? அம்மாவின் வார்த்தைகளுக்கு எரியும் கரித்திரியின் வாசனை இருந்தது. அவனது உலகம் இந்த அறையிலுள்ள புத்தகங்களுக்கு இடையில் இருந்தது. டாகூர், ஷெல்லி, சங்கம்புழா ஆகியோர் அவனுடன் பேசினர். அவனது டயரியில் பாதி எழுதப்பட்ட கவிதைகளும் முடிக்கப்படாத கனவுகளும் நிறைந்திருந்தன. அவனது தப்பி ஓட்டத்துக்கு காரணம் இன்ஜினியரிங்கில் குறைந்த மதிப்பெண்கள் மட்டுமல்ல. அப்பா அவனுக்கு ஒரு வாழ்க்கையை தயார் செய்து வைத்திருந்தார். கோழஞ்சேரியிலுள்ள ஒரு பெரிய தரவாட்டிலுள்ள பெண். அப்பாவின் வணிக கூட்டாளியின் மகள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அம்மா அவனை வற்புறுத்தி அங்கு அழைத்து போனார். தங்கத்தின் பளு காரணமாக தலை குனிந்து நின்ற அந்த பெண்ணின் கண்களில் ஒரு வெறுமையை அவன் கண்டான். தேநீர் விருந்தின் போது அவளது தந்தை சொன்னார், பையன் பாக்கியவான். இவளுக்கு ஜாதகத்தில் 50 பவுனும் ஒரு வீடும் கொடுக்கிறோம். அன்று இரவு அவன் தூங்கவில்லை. வரதட்சணையால் வாங்கப்படும் ஒரு வாழ்க்கை அவனுக்கு ஒருபோதும் வேண்டாம். அவனது கவிதைகளில் உள்ள நாயகிகளுக்கு காதலின் இறக்கைகள் இருந்தன, தங்கத்தின் பளு இல்லை. கொச்சிக்கு செல்லும் பேருந்தில் ஏறும்போது அவனது பையில் சில உடைகள், அவனுக்கு பிடித்த புத்தகங்கள், ஒரு டயரி ஆகியவை இருந்தன. பத்தனம்திட்டையின் பசுமை மங்கி எர்ணாகுளத்தின் கான்கிரீட் காடுகள் தெளிவாக தெரிந்தபோது அவனது மனதில் ஒரு பயம் நிரம்பியது. கல்லூரி நண்பர்கள் அவனை தங்கள் பிளாட்டுக்கு அழைத்தனர். ஆனால் அவர்களின் உலகம் அவனுடையது இல்லை. இரவுகளில் பைக்கின் இரைச்சலும் போதையின் வாசனையும் உயர்ந்தபோது அருண் அந்த பிளாட்டில் தனிமையில் உணர்ந்தான். அவனது கவிதைகளை அவர்கள் கேலி செய்தனர். இதெல்லாம் எழுதினால் ஏதாவது பெண் கிடைக்குமா என்ற அவர்களின் கேள்விகளுக்கு முன் அவன் மௌனமானான்.
அப்படித்தான் அவன் கொச்சியின் தெருக்களில் நடக்கத் தொடங்கினான். வடக்கு ரயில் நிலையத்துக்குப் பின்னால் பெரும்பாலும் யாரும் கவனிக்காத மனிதர்களின் வியர்வையும் உதவியற்ற தன்மையும் வீசும் அந்த தெருக்களில். அங்கு வாழ்க்கையின் கருப்பு வெள்ளையை அவன் நேரில் கண்டான். ஒவ்வொரு முகமும் ஒரு கதையைச் சொல்வது போல அவனுக்கு தோன்றியது. அந்த தெருக்களில் ஒருமுறை அவன் அவளை முதன் முதலில் பார்த்தான். எர்ணாகுளம் வடக்கில் உள்ள ஒரு தேநீர் கடையில் அமர்ந்து மழையை பார்த்து கொண்டிருந்தான் அருண். கனமான மழையில் நகரம் அசைவற்று நின்றது. அவனுக்கு முன்னிருந்த தேநீர் குளிர்ந்து போயிருந்தது. டயரியில் அவன் எழுதினான். மழை ஒரு பெண். சில சமயங்களில் மௌனமாக அழும், சில சமயங்களில் பொட்டி உடைத்து உலகை நனைக்கும். அப்போதுதான் அவளை பார்த்தான். மழை நிற்கவிருந்த நேரத்தில் அருகில் உள்ள ஒரு கடையின் மறைவில் நின்றிருந்தாள் அவள். அவளது முகத்தில் உணர்ச்சியின்மை தேங்கி நின்றது. கண்கள் தூரத்தில் எங்கோ பதிந்திருந்தன. அந்த கண்களில் உள்ள வெறுமை அவனை ஈர்த்தது. அவள் இந்த உலகில் இல்லை. அவளது எண்ணங்கள் வேறு எங்கோ அலைந்து கொண்டிருந்தன. மழையின் வேகம் குறைந்தபோது அவள் நடந்து சென்றாள். அருகிலுள்ள கிராண்ட் லாட்ஜ் என்று துருப்பிடித்த பலகையில் எழுதப்பட்ட கட்டிடத்துக்குள் செல்வதை அவன் பார்த்தான். சிறிது நேரத்துக்குப் பிறகு அங்கிருந்து ஒரு கூச்சல் கேட்டது. வெளியேறு, பணத்தை முழுவதும் கொடுக்காமல் உள்ளே வராதே. கரடுமுரடான குரலின் உரிமையாளரை அவன் பார்த்தான். கருப்பாகவும் உருவமாகவும் கழுத்தில் வெள்ளி மாலை அணிந்தவன் ரதீஷ். அவனது கைகளில் ஒரு பெண் தத்தளித்தாள். அது அவளாக இருந்தது. மழையில் நனைந்த அவளது முடி முகத்தின் மேல் விழுந்து கிடந்தது. ரதீஷேட்டா, ப்ளீஸ், நாளை கொடுக்கிறேன். இன்னைக்கு வாடிக்கையாளர்கள் குறைவாக இருந்தனர். அவளது குரல் மெலிந்திருந்தது. நாளை நாளை, எப்போதும் இதுதானே உனது பல்லவி. அவன் அவளது கையை பிடித்து உலுக்கினான். சுற்றி நின்றவர்கள் அதை ஒரு சினிமாவை பார்ப்பது போல பார்த்தனர். யாரும் தலையிடவில்லை. அருணின் உள்ளே ரத்தம் கொதித்தது. அவனது புத்தகங்களில் உள்ள நாயகர்கள் அவனுடன் பேசினர். அவன் நாற்காலியிலிருந்து எழுந்தான். பெண்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள கற்றுக்கொள். அவனது குரல் அவனறியாமல் உயர்ந்தது. ரதீஷ் அவளது கையை விடுத்து அவனை முறைத்தான். யாரடா நீ? அவளது புது ஆளா? அதற்கு பதில் சொல்வதற்கு முன் ரதீஷின் கை அருணின் கன்னத்தில் பதிந்தது. பார்வை மங்கியது. தலை சுற்றுவது போல உணர்ந்தான். அவன் தரையில் விழுந்தான். மக்கள் ஓடி வந்தனர். அந்த கூச்சலுக்கு மத்தியில் ஒரு மெல்லிய கை அவனது கையை பிடித்து இழுத்தது. எழுந்திரு, ஓடு. அவள் அவனை தாங்கி எழுப்பி கூட்டத்தின் மத்தியில் முன்னோக்கி ஓடினாள். எங்கு என்று தெரியாமல் அவர்கள் ஓடினர். ஒரு ரயில்வே தண்டவாளத்தின் அருகில் வந்து நின்றனர். மூச்சு வாங்கியபடி அவன் தரையில் அமர்ந்தான். அவள் அவனை முறைத்தாள். அவளது கண்களில் கோபம் இருந்தது. பெரிய ஹீரோவாக நடிக்க வந்தவனா? உயிர் வேணுமென்றால் இப்படிப்பட்ட வேலைகளில் நிற்காதே. அவளது வார்த்தைகளில் இழிவு நிறைந்திருந்தது. அவன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. கன்னத்தில் எரிச்சல் இருந்தது.
எதற்கு வீணாக அடி வாங்கினாய்? அவள் மீண்டும் கேட்டாள். ஒரு பெண்ணை துன்புறுத்துவதை பார்த்து நிற்க முடியவில்லை, அவன் மெதுவாக சொன்னான். அவனது அப்பாவித்தனமான முகத்தையும் கன்னத்தில் உள்ள சிவப்பு பட்டையையும் அவள் ஒரு கணம் பார்த்தாள். அவளது முகத்தில் உள்ள கடினத்தன்மை மெதுவாக தளர்ந்தது. எனது பெயர் மாயா என்று அவள் சொன்னாள். அருண். அவர்களுக்கு இடையில் ஒரு நீண்ட மௌனம் நிலவியது. தூரத்தில் ஒரு ரயில் சீழ்க்கை ஒலித்து கடந்து சென்றது. இனி எங்கே போவோம்? அவன் கேட்டான். தெரியவில்லை. அந்த லாட்ஜுக்கு திரும்பி போக முடியாது. உனது வீடு எங்கே? ஆலப்புழையில், அவள் ஒரு நீண்ட பெருமூச்சுடன் சொன்னாள். அவன் பாக்கெட்டில் துழாவினான். சில நோட்டுகள் கையில் தட்டுப்பட்டன. என்னிடம் கொஞ்சம் பணம் இருக்கிறது. நம்மால் எங்காவது போக முடியும். இங்கே இருந்தால் அவன் மீண்டும் வருவான். அவள் அவனை சந்தேகத்துடன் பார்த்தாள். ஏன்? என்னை போன்ற ஒரு பெண்ணை நீ ஏன் உதவ வேண்டும்? எனக்கு தெரியவில்லை மாயா. ஆனால் உன்னை அந்த நரகத்துக்கு திருப்பி அனுப்ப மனமில்லை. நான் உன்னை இதிலிருந்து காப்பாற்றுவேன். நாம் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம். அவன் அவளது கைகளை பிடித்து சொன்னான். அவனது கண்களில் உள்ள நேர்மையை பார்த்தபோது அவளால் எதிர்க்க முடியவில்லை. வாழ்க்கையில் முதல் முறையாக ஒருவர் அவளது கண்களை பார்த்து பேசுகிறார். ஒரு விற்பனை பொருளாக இல்லாமல் ஒரு மனிதனாக பார்க்கிறார். அவள் மெதுவாக தலையாட்டினாள். அந்த இருண்ட இரவில் ஒரு ரயிலின் சீழ்க்கை ஒலியின் பின்னணியில் இரு அந்நியர்கள் ஒரு பயணத்தை தொடங்கினர். எங்கு என்று தெரியாத ஒரு பயணம். மாயாவின் நினைவுகளுக்கு எப்போதும் உப்பு மற்றும் மீனின் வாசனை இருந்தது. ஆலப்புழையில் உள்ள ஒரு கடற்கரை கிராமத்தில் கடல் மதிலுக்கு கீழே எப்போது வேண்டுமானாலும் அலைகள் எடுக்கக்கூடிய ஒரு குடிசையில் அவள் பிறந்தாள். அவளது தந்தை வேலாயுதன் கடலுக்கு சென்று திரும்பாத பலரில் ஒருவராக ஆனார். அப்போது அவளுக்கு 10 வயது. அவளது அம்மா ஜானகி பின்னர் வீடுகளில் வேலை செய்து அவளையும் அவளது தங்கை லக்ஷ்மியையும் வளர்த்தாள். மாயா படிப்பில் சிறந்தவளாக இருந்தாள். 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றபோது ஆசிரியர்கள் சொன்னார்கள், இவளை தொடர்ந்து படிக்க வைக்க வேண்டும் ஜானகி, இவள் தப்பிப்பாள். ஆனால் அம்மாவின் முதுகுவலியும் தங்கையின் வளர்ச்சியும் அவளது கனவுகளுக்கு தடையாக இருந்தன. +2 முடித்த பிறகு அவள் படிப்பை நிறுத்தினாள். நான் ஒரு வேலைக்குப் போகிறேன் அம்மா. பிறகு லட்சுமியை படிக்க வைப்போம். அவளாவது ஒரு நர்ஸ் ஆகட்டும் என்று அவள் அம்மாவிடம் சொன்னாள். அப்படித்தான் உறவினர் சரசு சேச்சி ஒரு யோசனையுடன் வந்தாள். எனக்கு கொச்சியில் ஒரு அறிமுகம் இருக்கிறது ரதீஷ், பெரிய துணிக்கடை. நல்ல சம்பளம் கிடைக்கும், தங்குவதற்கு இடமும் அவர்கள் தருவார்கள்.
ஜானகிக்கு முதலில் ஒரு பயம் இருந்தது. தனியாக கொச்சிக்கு போகணுமா மோளே? பயப்படாதே அம்மா. சரசு சேச்சியின் அறிமுகம் அல்லவா, எனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அவள் அம்மாவை சமாதானப்படுத்தினாள். கொச்சிக்கு செல்லும் பேருந்தில் அமர்ந்து அவள் பல கனவுகள் கண்டாள். சம்பளம் கிடைத்தால் அம்மாவுக்கு ஒரு நல்ல புடவை வாங்க வேண்டும், லக்ஷ்மிக்கு புதிய புத்தகங்கள் வாங்க வேண்டும், கசியும் வீட்டை சரி செய்ய வேண்டும். ரதீஷ் அவளை வரவேற்க பேருந்து நிலையத்தில் வந்திருந்தான். மரியாதையான நடத்தை. பயப்படாதே, சொந்த தங்கையைப் போல பார்த்துக் கொள்வேன் என்று அவன் சொன்னான். துணிக்கடையில் வேலை முதலில் மகிழ்ச்சியாக இருந்தது. புதிய உடைகள், நகரத்தின் திறக்கு. ஆனால் மெதுவாக ரதீஷ் அவளது வாழ்க்கையில் தலையிடத் தொடங்கினான். தொலைபேசி அழைப்புகள், தேவையற்ற தொடுதல்கள். அவள் எதிர்த்தபோது அவன் மிரட்டல் துணியில் பேசினான். உனது அம்மாவின் மற்றும் தங்கையின் புகைப்படங்கள் என்னிடம் உள்ளன. நான் சொல்வதை கேட்காவிட்டால் அவர்களுக்கு தீங்கு செய்வேன். அவள் பயந்து போனாள். ஒரு நாள் இரவு கடையை மூடிய பிறகு அவன் அவளை பலவந்தமாக ஒரு லாட்ஜுக்கு அழைத்து சென்றான். இன்று எனது ஒரு நண்பன் வருவான், அவனை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவள் அழுது காலில் விழுந்தாள். ஆனால் அவனது கைகள் அவளது முகத்தில் பதிந்தபோது அவளது எதிர்ப்பு அடங்கியது. அந்த இரவு அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவளது கனவுகள் இறந்து விழுந்தன. பின்னர் நரகத்தை போன்ற நாட்கள். ஒவ்வொரு இரவும் புதிய முகங்கள். அவளது உடல் ஒரு விற்பனை பொருளாக மாறியது. கிடைத்த பணத்தின் பெரும்பகுதியை ரதீஷ் எடுத்துக்கொண்டான். வீட்டுக்கு அனுப்ப சிறிய தொகை மட்டுமே கொடுத்தான். தொலைபேசியில் பேசும்போது அவள் சிரிக்க முயற்சித்தாள். நான் நல்லா இருக்கேன் அம்மா, இங்கு நல்ல வேலை. பலமுறை அவள் தற்கொலை பற்றி நினைத்தாள். ஆனால் அம்மாவின் மற்றும் தங்கையின் முகத்தை நினைக்கும்போது அவளால் முடியவில்லை. அந்த லாட்ஜில் அவளைப் போல மற்றவர்களும் இருந்தனர். வாழ்க்கையின் இரு முனைகளையும் இணைக்க முயற்சிப்பவர்கள். அவர்களில் சிலர் இந்த வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டமாக மாற்றியிருந்தனர். மற்றவர்கள் மௌனமாக எல்லாவற்றையும் தாங்கினர். அங்கு அவள் ராகேலை சந்தித்தாள். அவளை விட வயதில் மூத்த, எல்லாம் பார்த்து சலித்த ஒரு பெண். இங்கிருந்து தப்பிக்க முயற்சிக்காதே மோளே. ஒரு முறை இதில் சிக்கினால் பிறகு வெளியே வாழ்க்கை இல்லை. சமூகம் நம்மை வேறு கண்ணோட்டத்தில் மட்டுமே பார்க்கும் என்று ராகேல் சொன்னாள். ஒருமுறை தப்பிக்க முயற்சித்த ஒரு பெண்ணை ரதீஷ் பொது இடத்தில் அடிப்பதை அவள் பார்த்தாள். அதனுடன் அவளது கடைசி நம்பிக்கையும் மறைந்தது. அப்படித்தான் அந்த மழை நிறைந்த இரவில் அருண் அவளது வாழ்க்கையில் வந்தான். ஒரு மீட்பரை போல. அவனது அப்பாவித்தனமான முகமும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்ற வார்த்தைகளும் கேட்டபோது பல ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக அவளது மனதில் ஒரு நம்பிக்கையின் தீப்பொறி எரிந்தது. ஒருவேளை ராகேல் சொன்னது தவறாக இருக்கலாம்.
ஒருவேளை இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்கலாம். அந்த நம்பிக்கைதான் அவளை அவனுடன் அந்த ரயிலில் ஏறச் செய்தது. பின்னால் விட்டு வந்தது ஒரு நரகமாக இருந்தால் முன்னால் இருப்பது ஒரு சொர்க்கமாக இருக்கும் என்று அவள் வெறுமனே கனவு கண்டாள். திருவனந்தபுரத்திற்கு செல்லும் மலபார் எக்ஸ்பிரஸின் பொதுப்பெட்டியின் நெரிசலில் ஜன்னல் அருகே உள்ள இருக்கையில் அவர்கள் ஒருவரையொருவர் பேசாமல் வெளியே பார்த்து உட்கார்ந்திருந்தனர். கொச்சியின் கான்கிரீட் கட்டிடங்கள் பின்னால் ஓடி மறைந்தன. அதற்கு பதிலாக பசுமை நிறைந்த கிராமங்கள் தோன்றின. ஒவ்வொரு ரயில்வே நிலையத்தையும் கடக்கும்போது ரதீஷின் முகம் மனதிலிருந்து மறைவது போல மாயாவுக்கு தோன்றியது. அருண் இடையில் அவளை பார்த்தான். அவளது முகத்தில் பயமும் நம்பிக்கையும் ஒரு சேர நிழலாடின. பயப்படாதே, நான் இருக்கிறேனே என்று அவன் அவளது கையை மெதுவாக தொட்டு சொன்னான். அவள் அவனை பார்த்து மெலிதாக புன்னகைத்தாள். அந்த தொடுதலில் ஒரு தைரியம் கிடைத்தது போல. வார்க்கலையில் ரயில் இறங்கும்போது விடியல் தொடங்கியிருந்தது. நிலையத்துக்கு வெளியே இறங்கிய போது ஒரு புதிய உலகம். அங்கு வீசிய காற்றில் ஒரு தனித்தன்மையான குளிர்ச்சி இருந்தது. இனி எங்கே? மாயா கேட்டாள். நமக்கு குறைந்த வாடகையில் ஒரு அறை தேடலாம். பாபநாசம் கடற்கரையில் இருந்தால் நன்றாக இருக்கும். அவர்கள் ஒரு ஆட்டோ பிடித்து பாபநாசம் குன்றுக்கு சென்றனர். வழியில் ஒரு சிறிய தேநீர் கடையில் காலை உணவு சாப்பிட்டனர். கடற்கரையில் இருந்து அதிக தூரத்தில் இல்லாத ஒரு இடைவெளியில் ஜோசப்ஸ் ஹோம்ஸ்டே என்ற சிறிய பலகையை பார்த்தனர். முற்றத்தில் நிறைய செடிகள் நிறைந்த ஒரு பழைய வீடு. அங்கு அவர்கள் ஜோசப் சேட்டனை சந்தித்தனர். வயது 70க்கு அருகில், வெள்ளை முடியும் தாடியும் கண்களில் அன்பு நிறைந்த ஒரு மனிதர். மனைவி இறந்துவிட்டார். மக்கள் வெளிநாட்டில் இருக்கின்றனர். அவர் தனியாக வசித்து வந்தார். அவர்களின் நிலையை பார்த்து அவர் அதிக கேள்விகள் கேட்கவில்லை. மேலே ஒரு சிறிய அறை இருக்கிறது. தற்காலிகமாக அங்கு தங்கலாம். வாடகை பின்னர் கொடுத்தால் போதும். அந்த அறை சிறியதாக இருந்தது, ஆனால் சுத்தமாக இருந்தது. ஜன்னலை திறந்தால் தூரத்தில் கடல் தெரியும். அந்த இரவு பல ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக மாயா அமைதியாக உறங்கினாள். அவளது கனவுகளில் ரதீஷின் முகமில்லை. அடுத்த சில நாட்கள் ஒரு கனவு போல இருந்தன. ஒவ்வொரு மாலையும் அவர்கள் கடற்கரையில் நடந்தனர். மாலை மறையும் சூரியனின் சிவப்பு ஒளியில் அலைகள் தங்கம் போல பிரகாசித்தன. அருண் அவளுக்கு கவிதைகள் பாடினான். கடலே, உனது ஆழங்களில் எத்தனை கண்ணீர் உறங்குகிறது! எத்தனை மோகங்கள் பவளங்களாக பிரகாசிக்கின்றன! அவனது கவிதைகளைக் கேட்டு அவள் சிரித்தாள். அவளது சிரிப்பை பார்க்க அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. சில சமயங்களில் அலைகள் கால்களைத் தொடும்போது அவள் ஒரு சிறு குழந்தையைப் போல குதித்தாள். அந்த நாட்களில் கொச்சியில் உள்ள அந்த நரகத்தில் வாழ்ந்த பெண்ணாக இல்லை மாயா. காதலும் சுதந்திரமும் அவளை மீண்டும் ஒரு பட்டாம்பூச்சியாக மாற்றின.
ஒரு இரவு நிலவொளி நிறைந்த கடற்கரையில் அமர்ந்து அவன் அவளது மடியில் தலை வைத்து படுத்தான். மாயா, எனக்கு இனி திரும்பிப் போக வேண்டாம். உன்னுடன் இங்கு இப்படி வாழ்ந்தால் போதும். அவள் அவனது முடியில் விரல்களை ஓட்டினாள். எனக்கும். அவளது குரல் மெலிந்திருந்தது. அவனது கண்களை பார்க்கும்போது அவள் தனது கடந்த காலத்தை மறந்தாள். இந்த மனிதனின் காதல் ஒரு கவசம் போல தன்னை பாதுகாக்கிறது என்று அவள் நம்பினாள். கொச்சியிலுள்ள கிராண்ட் லாட்ஜ் அறையில் ரதீஷ் அமைதியின்றி அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தான். மாயாவை 2 நாட்களாக காணவில்லை. அவனுடன் அந்த பையனும். அது அவனது ஆண்மைக்கு ஏற்பட்ட அடியாக இருந்தது. அவனது சொத்து வேறு ஒருவனுடன் ஓடிவிட்டது. அவளை எங்கு சென்றாலும் பிடிப்பேன். பிறகு நான் யார் என்பதை காட்டுவேன். அவன் பற்களை இறுக்கினான். அவன் உடனே தனது உதவியாளர் ஷிபுவை அழைத்தான். காவல்துறையில் சிறிய தொடர்புகள் உள்ள ஒரு உள்ளூர் குண்டராக இருந்தவன் ஷிபு. ஷிபு, ஒரு வேலை இருக்கிறது. எனது ஒரு பொருளை ஒருவன் திருடிக் கொண்டு போய்விட்டான். அவனை கண்டுபிடிக்க வேண்டும். ரதீஷ் அருணை பற்றி கிடைத்த விவரங்களை ஷிபுவுக்கு கொடுத்தான். ஷிபு அருணின் கல்லூரிக்குச் சென்று விசாரித்தான். அங்கிருந்து அவனது புகைப்படத்தையும் பத்தனம்திட்டையில் உள்ள முகவரியையும் பெற்றான். அவன் படிக்க வந்த பையன் பெரிய பிரச்சனைக்காரன் இல்லை. அவனது நண்பர்கள் சொல்கிறார்கள், அவன் சில நாட்களாக பிளாட்டுக்கு வரவில்லை என்று ஷிபு ரதீஷுக்கு தெரிவித்தான். அவனது வீட்டுக்கு அழைத்து பயமுறுத்தலாமா என்று ரதீஷ் கேட்டான். வேண்டாம், தற்காலிகமாக அது வேண்டாம், வழக்காகிவிடும். அவர்கள் தெற்கு நோக்கி சென்றிருப்பது ஏறத்தாழ உறுதி. ரயில்வே நிலையத்தில் உள்ள எனது ஆட்களை அழைத்து விசாரித்து விட்டேன். அந்த நாளின் சிசிடிவியை தேடினால் ஏதாவது தடயம் கிடைக்கும். ரதீஷின் கண்களில் பழிவாங்கும் தீ எரிந்தது. மாயாவை அவனுக்கு திரும்ப வேண்டும். காதலால் இல்லை, அவள் அவனது அதிகாரத்தின் அடையாளமாக இருந்தாள். அவளை திரும்ப பிடித்து அந்த பையனுக்கு முன் அவளை அடிக்க வேண்டும். பிறகு அவளை மீண்டும் அந்த நரகத்துக்கு தள்ள வேண்டும். அதுதான் அவனது இலக்கு. நாட்களுக்குள் ஷிபுவுக்கு தகவல் கிடைத்தது. ரதீஷே அவர்கள் திருவனந்தபுரத்துக்கு செல்லும் ரயிலில் ஏறியிருக்கிறார்கள். நிலையத்தில் உள்ள சிசிடிவியில் அவர்களை பார்த்தேன். இனி அவர்களை பிடிப்பது எளிது. என்னிடம் அங்கு சில ஆட்கள் இருக்கிறார்கள். நான் ஏற்பாடு செய்கிறேன். ரதீஷின் உதடுகளில் ஒரு கொடூரமான புன்னகை பூத்தது. அவளை தொடாதே. அந்த பையனை மட்டும் பிடி. அவனை இங்கு கொண்டு வர வேண்டும். மீதியை நான் முடிவு செய்கிறேன். அவர்களின் மகிழ்ச்சியின் நாட்கள் எண்ணப்பட்டுவிட்டன என்று அறியாமல் வார்க்கலையில் உள்ள கடற்கரையில் அருணும் மாயாவும் புதிய கனவுகளை நெய்து கொண்டிருந்தனர்.
முதல் வாரத்தின் உற்சாகம் மெதுவாக அடங்கியது. யதார்த்தம் அவர்களை முறைத்து பார்க்கத் தொடங்கியது. அருணின் கையில் உள்ள பணம் தீர்ந்து கொண்டிருந்தது. ஜோசப் சேட்டன் வாடகை கேட்காவிட்டாலும் உணவு மற்றும் பிற செலவுகளுக்கு பணம் தேவைப்பட்டது. ஒரு நாள் காலை கடையிலிருந்து பொருட்கள் வாங்கி வந்தபோது மாயா சொன்னாள், அருணே, கையில் உள்ள பணம் தீர்ந்துவிட்டது. இனி என்ன செய்வோம்? அவன் அவளது தோளில் கை வைத்து அவளை அரவணைத்தான். நீ பயப்படாதே மாயா. நான் ஒரு வேலையை கண்டுபிடிக்கிறேன். இங்கு அருகிலுள்ள ஹோட்டல்களில் ஆட்கள் தேவை என்று கேள்விப்பட்டேன். அவன் வேலை தேடி பல இடங்களில் சென்று வந்தான். ஆனால் அடையாள அட்டை அல்லது வேறு ஆவணங்கள் இல்லாததால் யாரும் அவனுக்கு வேலை தர தயாராக இல்லை. ஒவ்வொரு நாளும் மாலையில் அவன் நிராசையுடன் அறைக்கு திரும்பி வந்தான். கவிதையால் பசி தீராது அருணே, ஒரு நாள் இரவு அவள் துக்கத்துடன் சொன்னாள். அந்த வார்த்தைகள் அவனது மார்பில் ஒரு முள் போல குத்தியது. அவன் மௌனமானான். அவர்களுக்கு இடையில் மெதுவாக ஒரு இடைவெளி உருவானது. இரவுகளில் மாயா திடுக்கிட்டு எழத் தொடங்கினாள். ரதீஷ் தன்னை பிடிக்க வருவதாக அவள் கனவு கண்டாள். சில சமயங்களில் அருணின் அப்பாவித்தனம் அவளுக்கு ஒரு பாரமாக தோன்றியது. இந்த உலகத்தைப் பற்றி ஒரு அறிவும் இல்லாத ஒரு பாவப்பட்டவன். இவனுடன் தான் எப்படி தப்பிப்பது? ஒருநாள் மாலை கடற்கரையிலிருந்து திரும்பி வரும்போது ஒரு பைக்கில் இருவர் அவர்களை கடந்து சென்றனர். அவர்களில் ஒருவரின் முகம் அவளுக்கு மிகவும் பரிச்சயமாக தோன்றியது. கொச்சியில் உள்ள லாட்ஜில் இடையில் வருவது உண்டு ரதீஷின் கூட்டாளி. அவள் உடனே அருணின் கையை இறுக்கப் பிடித்தாள். என்ன ஆச்சு மாயா? ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவள் சொன்னாள். ஆனால் அவளது முகம் பயத்தால் வெளிறியிருந்தது. அவர் தன்னை அடையாளம் கண்டு கொண்டாரா? ரதீஷ் இங்கு வந்துவிட்டாரா? அந்த இரவு அவளால் உறங்க முடியவில்லை. பயம் ஒரு இருண்ட போர்வையைப் போல அவளை மூடியது. அருணின் மார்பில் தலை சாய்க்கும் போதும் அவளுக்கு பாதுகாப்பு உணரவில்லை. இந்த சொர்க்கம் எந்த நிமிடத்திலும் உடைந்து விழக்கூடிய ஒரு கண்ணாடி கோட்டை மட்டுமே என்று அவள் உணர்ந்தாள். அவர்களின் நடத்தையில் ஏற்பட்ட மாற்றத்தை ஜோசப் சேட்டன் கவனித்து வந்தார். எப்போதும் சிரித்து நடந்த மாயாவின் முகம் இப்போது மங்கலாக இருந்தது. அருண் பெரும்பாலான நேரம் அறையில் மூடியிருந்தான். அருகில் உள்ள வீட்டில் உள்ள சிலர் அவர்கள் யார், எங்கிருந்து வருகிறார்கள் என்று ஜோசப் சேட்டனிடம் கேட்டிருந்தனர். ஒரு நாள் மாலை இரு காவலர்கள் அந்த வீட்டுக்கு வந்தனர். இங்கு அருண் மாயா என்ற பெயரில் இருவர் தங்கியிருக்கிறார்களா? ஒரு காவலர் ஜோசப் சேட்டனிடம் கேட்டார். ஆமாம் சார், மேலே இருக்கிறார்கள். காவலர்கள் மேலே சென்று கதவை தட்டினர். கதவை திறந்த அருண் அவர்களை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். நீங்கள் இருவரும் நிலையம் வரை ஒரு முறை வர வேண்டும். ஒரு சிறிய வாக்குமூலம் எடுக்க வேண்டும். எதற்கு சார்? அருண் பயத்துடன் கேட்டான். சில விஷயங்களை விசாரிக்க வேண்டும்.
பயப்பட வேண்டாம், வண்டியில் ஏறு. அவர்களின் இதயம் படபடத்து அடிக்கத் தொடங்கியது. நிலையத்துக்கு செல்லும் பயணத்தில் அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்தனர். எதற்காக தங்களை அழைத்து செல்கிறார்கள்? ரதீஷ் புகார் கொடுத்தானா? நிலையத்தில் உள்ள குளிர்ந்த அறைகளில் அவர்களின் கடைசி தைரியமும் கரைந்து போனது. அடையாள அட்டை அல்லது உறவை நிரூபிக்க ஆவணங்கள் இல்லாத அவர்களை எஸ்ஐ சந்தேகத்துடன் பார்த்தார். குறிப்பாக மாயாவை. அவளது கண்களில் உள்ள பயமும் உடல்மொழியும் அவள் பலவற்றை அனுபவித்திருப்பதை கூறியது. நீங்கள் இருவரையும் தனித்தனியாக விசாரிக்கிறோம் என்று எஸ்ஐ சொன்னார். அருணை ஒரு கான்ஸ்டபிள் மற்றொரு அறைக்கு அழைத்துச் சென்றார். மாயாவின் முன் மென்மையான முகபாவனையுடன் ஒரு பெண் காவலர் வந்து அமர்ந்தார். மோளே, பயப்படாதே, எனது பெயர் சுனிதா, உண்மையைச் சொன்னால் போதும். உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. மாயா ஒரு வார்த்தையும் பேசாமல் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தாள். நோக்கு மோளே, உனது முகத்தை பார்த்தால் நீ பலவற்றை அனுபவித்திருப்பது தெரிகிறது. மனித கடத்தல் பெரிய குற்றம். நீ இரையாக இருந்தால் அரசு உன்னை பாதுகாக்கும். மகளிர் மந்திரத்தில் உனக்கு பாதுகாப்பாக தங்கலாம். படிக்க வேண்டுமென்றால் அதற்கும் வசதி செய்யலாம். இந்த பையனுடன் எந்த எதிர்காலமும் இல்லாமல் எங்கு போகப் போகிறாய்? அந்த வார்த்தைகள் ஒரு ஆசை போல மாயாவின் காதுகளில் ஒலித்தன. சுனிதாவின் வார்த்தைகள் மாயாவின் மூளையில் ஒரு புதிய பாதையை திறந்தன. ஒரு புறம் அருணுடன் உறுதியற்ற வறுமை நிறைந்த வாழ்க்கை. எந்த நிமிடத்திலும் ரதீஷ் பிடித்து விடுவார் என்ற பயம். மறுபுறம் இரை என்ற பட்டத்துடன் சட்டத்தின் முழு பாதுகாப்பு. பசியும் பயமும் அவளை சுயநலமாக்கின. அவளது அம்மாவின் முகம், தங்கையின் படிப்பு எல்லாம் ஒரு கணம் அவளது மனதில் கடந்து சென்றது. அருண் ஒரு பாவப்பட்டவன். ஆனால் அவனது காதல் மட்டுமே தனக்கு வாழ முடியாது. இது துரோகமில்லை, இது உயிர் வாழ்தல், அவள் தன்னைத்தானே சொன்னாள். அவள் கண்ணீருடன் பொட்டி உடைந்து சுனிதாவின் காலில் விழுந்தாள். மேடம், என்னை காப்பாற்றுங்கள். சுனிதா அவளை அரவணைத்து பிடித்தார். அமைதியாகு மோளே, பிறகு விஷயத்தைச் சொல். அவன் என்னை கொச்சியிலிருந்து தட்டி கொண்டு வந்தவன். திருமணம் செய்து கொள்வேன் என்று ஆசை காட்டினான். இங்கு கொண்டு வந்து வேறு ஒருவருக்கு விற்க வேண்டும் என்று அவனது திட்டம். கண்ணீருக்கு மத்தியில் அவளது வார்த்தைகள் ஒரு பொய்யாக வெளிவந்தன. மற்றொரு அறையில் காவலர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்த அருண் ஒரு வார்த்தையும் அறியவில்லை. அவன் மாயாவைப் பற்றி நல்லவற்றை மட்டுமே சொன்னான். அவளை தான் காதலிப்பதாகவும் திருமணம் செய்ய விரும்புவதாகவும். திடீரென கதவு திறந்து எஸ்ஐயும் காவலர்களும் உள்ளே வந்தனர். அவனது கையில் விலங்கு விழுந்தது. மனித கடத்தலுக்கு உன்னை கைது செய்கிறோம். அவன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். சார், என்ன?
என்ன மனித கடத்தல்? நான் அவளை காதலித்தேன். அதெல்லாம் நீதிமன்றத்தில் சென்று சொல் என்று எஸ்ஐ இழிவாக சொன்னார். அவனை வெளியே அழைத்து செல்லும்போது அவன் அவளை பார்த்தான். சுனிதாவின் தோளில் சாய்ந்து கண்ணீர் விடுத்து நிற்கும் மாயா. அவன் கத்தினான். மாயா, நீ ஏன் இப்படி ஒரு பொய் சொன்னாய்? மாயா. அவள் அவனை பார்த்தாள். அந்த கண்களில் குற்ற உணர்ச்சி இல்லை, உதவியற்ற தன்மை இருந்தது. அவள் உடனே முகத்தை திருப்பினாள். காவல் ஜீப்பில் அவனை தள்ளி ஏற்றும்போது ஒரு இரக்கத்துடன் சுனிதா மாயாவை அரவணைத்து நிலையத்தின் படிகளை இறங்குவதை அவன் பார்த்தான். மீட்கப்பட்ட இரையும் அவளை மீட்ட சட்ட பாதுகாவலர்களும். ஜீப்பின் இரும்பு கம்பிகளுக்கு இடையில் தான் மீட்க முயற்சித்த பெண் தன்னை துரோகத்தின் ஆழமான கடலில் தள்ளுவதை அவன் உதவியற்றவனாக பார்த்து நின்றான். வார்க்கலையின் கடல் காற்று அப்போதும் வெளியே வீசிக் கொண்டிருந்தது, அவனது காயம்பட்ட இதயத்தில் உப்பை பூசுவது போல.